ஜெர்மனிய நாட்டில் இருக்கிற ஓய்வூதிய தொகை பெறுறவங்க இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இனிமேல் நேரடியாக காசாக நீங்கள் ஓய்வூதிய தொகையை பெற்றுக்கொள்ள முடியாதென்று அதற்கு பொறுப்பாக இருந்த வங்கி அறிவித்திருக்குது. இது கடந்த பத்தாம் மாதத்திலிருந்து, அதாவது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து எழுத்து மூலமாக கடிதத்தில் உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதாகவும், இது தொடர்பான அறிவுறுத்தல் உங்களுக்கு தற்சமயம் கிடைக்கப்பெறவில்லை என்ற ஒரு நிலை இருந்தால் உங்களுடைய ஓய்வூதிய தொகை பணம் வந்து வங்கி கணக்கில் தான் வைப்பிலிடப்படும். எனவே அந்த பணம் தங்களிடம் இருக்கும், அதை அது தொடர்பாக நீங்கள் பயப்பட வேண்டாம் என்றும், எதிர்வரும் காலங்களில் ஏதேனும் ஒரு வங்கி கணக்கினை ஆரம்பித்த பின்னர் அதனை தங்களிடம் சமர்ப்பித்து நிலுவையில் இருக்கின்ற ஓய்வூதிய தொகையையும் இனிவரும் மாதங்களுக்குரிய ஓய்வூதிய தொகையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். அப்ப நீங்கள் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து ஜெர்மனி நாட்டில் ஓய்வூதியம் பென்ஷன் காசு எடுக்கிறவங்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணி கொடுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு டிசம்பருக்கு முன்னர் அவங்க வந்து வங்கிகளில் சென்று அவங்களோட ஓய்வூதிய தொகையை காசாக கையில் எடுத்தவர்கள் இனிமேல் அதை எடுக்க முடியாது. ஏதேனும் வங்கி கணக்கின் ஊடாகத்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எழுத்து மூலமாகவும் அவர்களுக்கு அந்த அறிவுறுத்தல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சில பேருக்கு அது கிடைக்காமல் இருக்கலாம், ஒரு சில பேர் கிடைத்தும் அதை செய்யாமல் இருக்கலாம். ஸோ இனிமேல் அவங்க வங்கி கணக்கு கட்டாயம் இருக்கணும், அந்த வங்கி கணக்கின் ஊடாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று மேலோட்டமாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த நியூஸை உங்களோட தெரிஞ்ச ஓய்வூதியம் பெறுறவர்களுக்கு, ஜெர்மனியில் இருக்கிறவர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட வீட்டில் உங்களோட சொந்தக்காரில் இருப்பாங்கன்னு சொன்னால் சொல்லி விடுங்க.